இந்த குடியரசு நன்னாளிலே என்னுடைய வாழ்த்துக்களை உங்களுக்கு அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த குடியரசு நன்னாளிலே தேசிய கொடியை ஏற்றி குடிமக்களுக்காக இந்திய மக்களுக்கு இன்று குடியரசு. உதாரணமாக ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன். சுதந்திர தினத்தன்று கொடியை ஏற்றும் பொழுது கீழே இருந்து கொடியை ஏற்றி அன்று தேசக்கொடியை பறக்க விடுகிறோம். இன்று கொடியேற்றும் பொழுது முழுமையாக மேலே கட்டிவிட்டு கொடியை ஏற்றுகிறோம். குடியரசு அனைவருக்கும் கிடைத்த நாள் ஜனவரி 26ஆம் தேதி. எனவே இதையெல்லாம் நீங்கள் மனதில் வைத்துக் கொண்டு lorry உரிமையாளர்களுக்கு ஒரு நன்னாள் பிறக்க வேண்டாமா, பிறக்குமா என்று 75 76 ஆண்டுகளாக சுதந்திரம் அடைந்து கூட நம்மால் நமக்கு சுதந்திரம் இல்லையே என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறோம்.
அயோத்தியில் ராமனுக்கு பட்டாபிஷேகம் கிடைத்துவிட்டதே. பல இடங்களில் வாரணாசியிலே இறைவனருளால் அனைவரும் தொழுகையை ஆரம்பித்திருக்கிறோம். ஒரு மாபெரும் வல்லரசாக நாடு திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நன்னாளிலே எப்படியாவது இந்த lorry உரிமையாளருக்கு என்று ஒரு விடிவு காலம் பிறக்க வேண்டும் என்றால் இந்த சுங்க சாவடியை அகற்ற வேண்டும். நாட்டில் இருக்கின்ற அனைத்து சுங்க சாவடிகளையும் அகற்ற வேண்டும். சாலையை பழுது பார்ப்பதற்காக 40 விழுக்காடு பணத்தை மட்டும்தான் நீங்கள் பெற வேண்டும். மத்திய அமைச்சர் அவர்கள் 45,000 கோடி பணம் வருவதாக என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். 45,000 கோடி ஆண்டுக்கு ஒரு முறை 50,000 கோடி கொடுப்பதற்கு lorry உரிமையாளர்கள் தயாராக இருக்கிறார்கள் ஆண்டுக்கு ஒரு முறை. அகில இந்தியாவிலேயே 1 கோடி வாகனங்களுக்கு மேல் இருக்கிறது. இதில் 30 லட்சம் வாகனங்கள் ஆர்பரிலும் கூட்ஷெட்டிலும் தாலுகா டிஸ்ட்ரிக்ட் போன்ற இடங்களில் ஓடிக்கொண்டிருக்கின்றன. குறிப்பாக 10 சக்கர வாகனங்களுக்கு மேல் 12 சக்கரம் 16 சக்கரம் என்று வாகனங்கள் வந்துவிட்டது. அனைத்தும் தேசிய பர்மிட், ஸ்டேட் பர்மிட் என்று ஓடிக்கொண்டிருக்கின்ற நன்னாளிலே ஆண்டுக்கு ஒரு முறை 80,000 முதல் 1 லட்சம் ரூபாய் வரை ஆண்டுக்கு ஒரு முறை நாங்கள் சுங்க கட்டணம் செலுத்த தயாராக இருக்கிறோம். உங்களுக்கு 60,000 கோடி மிகவும் எளிமையாக வந்துவிடும். எனவே மத்திய அரசாங்கம் உடனடியாக இதில் தலையிட்டு எங்களுடைய கருத்தை நீங்கள் கேட்டு, எப்படி 45,000 கோடி வருகிறது, அடுத்த ஆண்டு 50,000 கோடி வருகிறது, 60,000 கோடிக்கு மேல் சுமார் 70 லட்சம் வாகனங்களுக்கு மேல் அனைத்தும் நேஷனல் பர்மிட்டுகளும் ஸ்டேட் பர்மிட்டுகளும் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. நாட்டிலே எல்லா நேஷனல் ஹைவேல இருக்கு. 1 லட்சம் ரூபாய் நாங்கள் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறோம். அட்வான்ஸா நீங்க வாங்கிட்டு ஏன் எங்களுக்கு இந்த சுங்க சாவடி அகற்றக்கூடாது? ஒரு சுங்க சாவடி ஆண்டுக்கு ஒரு முறை 5 கோடிக்கு மேல் செலவாகுது. 1000 சுங்க சாவடி இருக்கிறது, 5000 கோடி மீறும். அட்வான்ஸா உங்களுக்கு ஜனவரி மாசமே நாங்கள் சுதந்திர நாள்லயே நாங்கள் உங்களுக்கு பணம் கட்டுறோம்.
ஆண்டுக்கு ஒரு முறை அட்வான்ஸா கட்டிடுறோம், கோடிக்கணக்கான ரூபாய் இன்ட்ரெஸ்ட் போயிடும். அதனால இந்த ஸ்டேக் ஹோல்டர்ஸ் அரசாங்கம் கலந்து ஒரு நல்ல முடிவை இந்த சுதந்திர இந்தியாவில் இருக்கின்ற lorry உரிமையாளருக்கு சுதந்திரத்தை தர வேண்டும் என்று மாண்புமிகு பிரதம மந்திரி அவர்களை கேட்டுக்கொண்டு, இந்த சுங்கசாவடியில் ஏற்படுகின்ற விவரங்களை நன்றாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லிக் கொள்கிறேன். பெங்களூரு டு கிருஷ்ணகிரி சாலை அமைத்த உடனே அதில் சாலை அமைத்தவர்கள் சுமார் 560 கோடி, வசூலாகியிருப்பது 1000 கோடிக்கு மேல். அரசாங்கத்தை கேட்டால் சாலை அமைப்பதற்கு டெண்டர் கோரப்பட்டது. அந்த நாட்களிலே டெண்டர் கோரப்பட்டு அவர்கள் டெண்டரில் எவ்வளவு எழுதியிருக்கிறார்களோ அதன்படி நாங்கள் கொடுத்திருக்கிறோம். எனவே இதை நாங்கள் அந்த அக்ரிமெண்டை மீற முடியாது, பிரீச் ஆஃப் அக்ரிமெண்ட் ஆகிவிடும் என்று தெரிவித்தார்கள். நாங்கள் சாலை அமைத்த உடனே, சாலை அமைப்பதற்கான பணம் வந்தவுடனே 10 ஆண்டுகளோ 15 ஆண்டுகளோ அரசாங்கம் எழுதி கொடுத்திருக்கிறது. 10 ஆண்டுகள் வசூல் செய்த உடனே அதை மத்திய அரசாங்கத்திற்கு நீங்கள் ஒப்படைக்க வேண்டும் அல்லவா என்று கேட்டபோது 2008 ஆண்டில் அமுல்படுத்தப்பட்ட சட்டத்தின்படி அந்த சாலையை வசூல் செய்த பிறகு மத்திய அரசாங்கத்திற்கு சாலை அமைத்தவர்கள் ஹேண்ட் ஓவர் செய்து விடுகிறார்கள். ஒரு சில நேரங்களில் ஒரு சில இடங்களிலே எங்களுக்கு இன்னும் வசூலாகவில்லை, செலவு செய்திருக்கிறோம், பிரிட்ஜ் அமைத்துகிறோம் என்று கிளைம் செய்து மறுபடியும் அந்த சாலையை மத்திய அரசாங்கத்திற்கு ஹேண்ட் ஓவர் செய்து விடுகிறார்கள். அந்த சட்டத்தின் விதிகள் என்ன இருக்கின்றன? மத்திய அரசாங்கத்திற்கு சாலை அமைத்தவர்கள் அந்த சாலையின் பணத்தை வசூல் செய்த பிறகு அவர்களுக்கு நிர்ணயிக்கப்பட்ட ஆண்டுகள் கழிந்த பிறகு மத்திய அரசாங்கம் அதை எடுத்துக்கொண்ட பிறகு 40 விழுக்காடு தான் வசூல் செய்ய வேண்டும்.
ஒன்லி மெயின்டெனன்ஸ் சார்ஜ், அந்த சாலையை பழுது பார்ப்பதற்காகவும் அந்த சாலையில் ஏற்படுகின்ற ஆங்காங்கே பிரிட்ஜுகள் டேமேஜ் செய்வதை சரி செய்வதற்காகவும் 40% பணத்தை வாங்க வேண்டும் என்று சட்டத்தில் அமுல்படுத்தியிருக்கிறார்கள். 2008வது ஆண்டு சட்டம் இது. அதை மறுபடியும் குறிப்பாக நாங்கள் பலமுறை போராடி 40 விழுக்காடு நீங்கள் வசூல் செய்து கொள்ளுங்கள், சாலையை அமைத்த உடனே அதற்குண்டான செலவுகள் போய் அவர்களுக்கு வருமானம் ஈட்டிய பிறகு மத்திய அரசாங்கத்தும் எடுத்துக்கொண்ட பிறகு, மறுபடியும் சொல்கிறேன், எடுத்துக்கொண்ட பிறகு 40 விழுக்காடு தான் வசூல் செய்ய வேண்டும் என்று சட்டம் இருக்கிறது. அதற்காக ஆல் இந்தியா motor டிரான்ஸ்போர்ட் காங்கிரஸில் கடுமையான விவாதம் நடத்தி பயனில்லாமல் போய்விட்டது. உடனடியாக நாங்கள் கடந்த 2020ஆம் ஆண்டு வழக்காடு மன்றத்திலே 2021ஆவது ஆண்டு முடிவிலே வழக்காடு மன்றத்திற்கு சென்று குஜராத்தில் வாப்பில் அமைந்திருக்கின்ற ஒரு சுங்க சாவடி 15 ஆண்டுகள் முடிந்துவிட்டன. அதே போல 15 ஆண்டுகளில் அந்த கண்ட்ராக்டருக்கு சாலை அமைத்தவருக்கு தேவையான பணம் கிடைத்துவிட்டது. அதை மத்திய அரசாங்கத்திற்கு நீங்கள் ஹேண்ட் ஓவர் செய்து விட்டார்கள். ஆனால் 40 விழுக்காடு தான் நீங்கள் வசூல் செய்ய வேண்டும் என்று ஒரு மாபெரும் போராட்டத்தை நடத்துவதற்குண்டான முயற்சியை எடுத்துக்கொண்டு சென்றோம். இருப்பினும் மத்திய அரசாங்கம் விரைவிலே அதை பற்றி தீர்மானம் செய்வதாக சொன்னார்கள். ஆனால் செய்தது என்ன? 2008வது ஆண்டு சட்டத்தை பயன்படுத்தி அதை ரத்து செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள் கனம் கோட்டார் அவர்கள். அந்த காலகட்டத்திலே கடந்த ஜூன் மாதத்திலே 6/9 6ஆம் தேதி 9வது மாசம் 2023 அன்று வழக்காடு மன்றத்திலே எங்களுக்கு ஒரு மாபெரும் தீர்ப்பு வரும் என்று நாங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற நேரத்திலே இதை அதிகமாக யாருக்கும் நாங்கள் தெரியப்படுத்தவில்லை. கோர்ட்டில் போட்ட வழக்காடு மன்றத்திலே நாங்கள் போராடி கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு ஆண்டாக கடந்த 6/9 அன்று எங்களுக்கு ஒரு மாபெரும் வெற்றி கிடைக்கும் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற நேரத்திலே மத்திய அரசாங்கம் செய்தது என்ன?
2008வது ஆண்டு இருக்கின்ற சட்டத்தை மோர்த் மாற்றி அமைக்கப்பட்டு விட்டது. ரூல் சேஞ்ச் ஆகிவிட்டது. மத்திய அரசாங்கத்திற்கு பணம் குறைபாடு இருப்பதன் காரணமாக, சாலையில் செலவுகள் அதிகமாக இருப்பதன் காரணமாக நாங்கள் அதை ஒப்புக்கொள்வதில்லை என்ற சட்டத்தை இயற்றி தினம் கோட்டார் அவர்களுக்கு தெரிவித்து விட்டார்கள். ஆகையால் மறுபடியும் மாபெரும் பின்னடைவு எங்களுக்கு ஏற்பட்டு விட்டது. எனவே இந்த சட்டத்தை, இது போன்ற சட்டத்திற்காக போராட்டத்திற்கு நீங்கள் வாருங்கள், நாங்கள் வேண்டாம் என்று சொல்லவில்லை. கடுமையான போராட்டத்திற்கு நாங்கள் அழைக்கிறோம். காலம் வரும். இது போல சட்டத்தையே மாற்றி அமைத்ததன் காரணமாக இயலாமல் போய்விட்டது. எனவே நாட்டிலே இருக்கின்ற சுங்கசாவடிகள், குறிப்பாக தமிழக முதலமைச்சர் அவர்கள் அறிவித்ததன்படி காலாவதியான சுங்கசாவடியை அகற்ற வேண்டும் என்று போராட வேண்டும் என்று மத்திய அரசாங்கத்திற்கு கட்டளையிட்டார். என்ன ஆனது என்று? எனவே தயவு செய்து இனி வரும் காலங்களிலே தினம் கோட்டாரை அணுகி ஆல் இந்தியா மோட்டார்ஸ் காங்கிரஸ் மூலமாக வழக்காடு மன்றத்திலே வழக்காடி அதன் பின்பு 11ஆம் தேதி கல்கத்தாவில் நடக்கின்ற கூட்டத்திலே மேனேஜிங் கமிட்டி கூட்டம் நடைபெறுகிறது. அதில் ஒரு சரியான முடிவு எடுக்கப்படும் என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களுடைய வழக்கு வழக்காடு மன்றத்திலே இன்னும் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அதை பற்றி நான் இப்போது விவரமாக சொல்ல ஆசைப்படவில்லை. lorry உரிமையாளர்களே, எப்படியாவது இதில் ஒரு தீர்ப்பு ஏற்பட வேண்டும், தீர்வு ஏற்பட வேண்டும் என்று பல நாட்களாக நாம் போராடி கொண்டிருக்கிறோம். எனவே சுங்கசாவடியை அகற்ற வேண்டிய போராட்டம் 40 விழுக்காடு தான், நீங்கள் 40% தான் வசூல் செய்ய வேண்டும் என்ற போராட்டம் கல்கத்தா கூட்டத்திலே முன்வைத்து இது பற்றி ஒரு சரியான தீர்மானத்தை நிறைவேற்றி நாடு முழுவதும் இருக்கின்ற lorry உரிமையாளர்களுக்கு தெரிவித்து ஒரு சரியான முடிவு எடுக்கப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் சாலை அமைக்காத ரோடுக்கு பணம் வாங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இதுபோல ஆங்காங்கே ஓமலூர் toll, நாமக்கல் சேலம் சாலை அமைத்துவிட்டு ஓமலூரிலே டோலை அமைத்து அதன் வழியாக கோயம்புத்தூர் செல்கின்ற வாகனங்களில் சுமார் 10 லட்சத்திற்கு மேல் தினமும் பகல் கொள்ளை அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கான ஒரு கடுமையான போராட்டம் கல்கத்தா கூட்டத்திலே. இது மாநில பிரச்சனை அல்ல, இது மத்திய பிரச்சனை. ஆல் இந்தியா motor டிரான்ஸ்போர்ட் காங்கிரசின் பிரச்சனை, சிம்டாவின் பிரச்சனை. எனவே அந்த கூட்டத்தில் ஒரு சரியான முடிவு எடுக்கப்பட்டு கடுமையாக போராட வேண்டிய சூழல் இருக்கிறது என்று தலைவர் தன்ராஜ் அவர்களிடம் பேசியிருக்கிறேன். எனவே All India motor transport Congress கூட்டத்திலே இந்த சப்ஜெக்டை வைத்து கண்டிப்பாக இதை நிறைவேற்றி இந்த நாட்டிற்கே இந்த ஓமலூர் toll காரணத்தை வைத்து போராடி இந்தியாவில் இருக்கின்ற அனைத்து சுங்க சாவடிகளை பற்றியும் விவரம் தெரிவித்து போராடுவோம் போராடுவோம் என்று சொல்லிக் கொள்கிறேன். அனைத்து lorry உரிமையாளர்களுக்கும் ஓட்டுநர்களுக்கும் நம் இயக்கத்தில் இருக்கின்ற அனைத்து டிரான்ஸ்போர்ட்டர்களுக்கும் ஏஜென்ட்களுக்கும் என்னுடைய குடியரசு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜெய் ஹிந்த், பாரத் மாதா கி ஜெய்.